எனக்கு அன்பான யூடியூப் நேயர்களே, இதை கேட்டுக்கொண்டிருக்க அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவிக்கிறேன். நாம் இந்த உலகத்துக்குரியவர்களாக இருந்தாலும் நம்முடைய நோக்கங்கள் எல்லாம் மேலானவைகளாக இருக்க வேண்டும். இந்த உலகத்துக்குரிய காரியங்கள் ஒன்றும் நமக்குள் இருக்கக்கூடாது. ஏனென்றால் இந்த உலகம் ஒரு நாள் மறைந்து போய்விடும். இந்த உலகத்திலே காணப்படுகிற சகல ஆஸ்திகளும் சகல காரியமும் நம்மை விட்டு முற்றிலுமாய் விலகும் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆகவேதான் தேவனை அறிந்த நானும் நீங்களும் இவ்வுலகத்துக்குரியவர்களாக இருந்தாலும் கூட நம்முடைய நோக்கம் மேலானதாக இருக்க வேண்டும் என்று ஆவியானவர் சொல்லுகிறார். கொலோசெயர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை வாசித்தோமானால், நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால் கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்திலுள்ள மேலானவைகளே நாடுங்கள், பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள். என கண்பான தேவ பிள்ளையே, நீங்கள் கிறிஸ்துவுடனே கூட எழுந்தது உண்டானால், நம்முடைய வாழ்க்கை கர்த்தருக்குள் மாற்றப்பட்ட அனுபவம் இருக்குமானால், நம்முடைய பழைய சுபாவங்கள் எல்லாம், நம்முடைய பழைய பாவங்கள் எல்லாவற்றையும் கர்த்தருடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட ஒரு அனுபவம் உனக்கு இருக்குமானால், பாவத்திலிருந்து கர்த்தனை மீட்டெடுத்தார் என்று சொல்லுவாயனால், நீ கிறிஸ்துவுடனே கூட எழுந்திருக்கிறாய். கிறிஸ்துவுடனே கூட எழுந்திருக்கிறபடியினாலே நானும் நீங்களும் இவ்வுலகத்துக்குரிய பூமிக்குரியவைகளை அல்ல, மேலானவைகளே நாட வேண்டும். என கண்பான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கை பரலோகத்துக்கும் கிறிஸ்துவுடனே கூட இருப்பதினால் நாம் மேலான காரியங்களில் நமது உள்ளம் சார்ந்திருக்க வேண்டும். மறந்துவிடக்கூடாது. நாம் எந்த காரியத்தை எடுத்தாலும் சோதித்து அறிந்து நலமானதை பற்றி பிடிப்பதைப் போல நம்முடைய லட்சியம், நம்முடைய நோக்கம் எல்லாம் ஆவிக்குரிய காரியங்களை தேடுவதாகவே இருக்க வேண்டும். ஆகவே தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒன்றிலிருந்து நாள் வரைக்கும் நாம் வாசிக்கும் பொழுது பாவத்தை எதிர்ப்பதாக இருக்க வேண்டும். நீ மேலானவைகளை தேட வேண்டுமானால் முதலாவது நீ உன் பாவத்தை விட்டு வெளியே வர வேண்டும். நீ பாவத்தை எதிர்க்கக்கூடிய ஒரு வல்லமை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றிருக்க வேண்டும். நாம் கிறிஸ்துவுக்குள் மரித்து பாவத்தை விட்டு விலகினவர்களாக இருப்போமானால் நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவுடன் கூட மறைந்திருக்கிறது.
நீ பாவத்தை விட்டு வெளியே வந்து, உலகத்தை விட்டு, எகிப்தை விட்டு வெளியே வரும் பொழுதே கர்த்தர் உன்னை மன்னித்திருக்கிறார்கள் நம்பிக்கையோடு நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதை நாம் உணர்ந்திருக்கிறோம். ஆகையால் தான் இந்த உலகத்துக்குரிய மாம்சத்துக்குரிய அநேக இச்சைகளையும் பாவங்களையும் விட்டு நாம் வெளியே வந்திருக்கிறோம். துர்ச்சைகள், விபச்சாரங்கள், வேசித்தனங்கள், அசுத்தங்கள், மோகம், விக்கிரகாராதனை, பொருளாசை, இவைகளை விட்டெல்லாம் நாம் வெளியே வந்திருக்க வேண்டும். ஏனென்றால் நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவாகிய இயேசுவோடு கூட இணைந்திருக்கிறபடியினாலே கிறிஸ்து வெளிப்படும் பொழுது நானும் நீங்களும் அவரோடு கூட மகிமையான சரீரமாக நாம் எழுந்திருக்க போகிறோம். எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, இன்றைக்கு நம்முடைய ஜீவன் கிறிஸ்துவோடு கூட மறைந்திருக்கிறதா? உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்ட நிச்சயம் உனக்கு உண்டா? கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறபடினாலே நான் இந்த உலகத்துக்குரியவன் அல்ல. என் நோக்கம், என் சிந்தனை, என் செயல்பாடுகள் எல்லாம் மேலானவைகளாகவே இருக்கிறது என்று சொல்லக்கூடிய அனுபவம் நமக்கு இருக்கிறதா? இன்றைக்கு நானும் நீங்களும் கிறிஸ்துவை அறிந்திருக்கிறோம் என்று சொல்லுகிறோம். நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் கீழ்த்தரமான எண்ணங்களாக, அசுத்தமான எண்ணங்களாக, உலகத்திலே காணப்படுகிற மோக இச்சைகளுக்கு விழுந்து போகிற எண்ணங்களாக இருக்குமானால் நீ நானும் கிறிஸ்துவுடனே கூட எழுந்திருக்க முடியாது. நீ கிறிஸ்துவோடு கூட எழுந்தது உண்டானால் நீங்கள் கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுகள் என்று வேதம் சொல்லுகிறது. எனக்கு அன்பான தேவ பிள்ளை, இந்த அதிகாலை வேளையிலே உன்னுடைய எண்ணமெல்லாம் உன் சிந்தனை எல்லாம் இயேசுவோடு கூட இருக்குமானால் அவரே நம்மை நடத்த அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆகவே தான் நாம் இன்றைக்கு சொல்லுவோம், கர்த்தாவே, நாங்கள் கிறிஸ்துவாகிய உம்மோடு கூட மரணம் அடைந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் என் ஆவிக்குரிய ஜீவன் புதிதாக எழுந்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய அனுபவம் இருக்க வேண்டும். ஆகவே தான் கலாத்தியரை சொல்லுவேன், நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறைந்து விட்டேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் ஜீவிக்கிறார். இந்த நம்பிக்கையோடு தேவ பிள்ளை இந்த காலை வேளையில தேவன் நமக்கு கொடுத்திருக்க இந்த மகிமையான வேளையில கீழானவைகளை அல்ல, அசுத்தமானவைகளை அல்ல, அந்தகார காரியங்களை அல்ல, மேலானவைகளை நோக்கி பார்க்க கர்த்தர் உதவி செய்வாராக. அப்படிப்பட்ட அனுபவத்தோடு இந்த நாளை நீ தொடங்குவாயினால் உன் வாழ்நாள் முழுவதும் எல்லாம் உன் எண்ணமெல்லாம் மேன்மையுடையதாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து கனப்படுத்துவாராக. கிருபையும் ஆசீர்வாதமும் உங்களை தொடர்ந்து வந்து உங்களை நடத்தும்படியாக நாம் கண்களை மூடி ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் அன்புமுள்ள நல் தகப்பனே, இந்த அருமையான காலை வேளைக்காய் உமக்கு நன்றி. எங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் கர்த்தா இந்த உலகத்துக்குரிய அல்ல, உலகத்தில் இருக்கிற காரியத்தின் மேல் எங்கள் நோக்கம் இல்லாதபடி நாங்கள் மேலான உம்முடைய அனுபவத்தை நோக்கி போக உங்களுடைய சுபாவங்களை கற்றுக்கொள்ள கர்த்தாவை எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து ஆசீர்வதியும். இந்த நாளுக்குரிய சகல நன்மைகளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு தந்து மகிமைப்படுத்தும்படியாய் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் அன்பின் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமென்.